1948ல ஜனவரி மாசம் 30ஆம் தேதி இந்த நாட்டின் தேச தந்தை மகாத்மா காந்தியை கொலை செய்த நாதுராம் கோட்சே, அவர் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சார்ந்தவர். அந்த கொலை செய்த அந்த நேரத்துல அவர் கையில ஒரு இப்ராஹிம் என்ற பேர்ல ஒரு பச்சை குத்தி வச்சிருந்தாரு. நாடு முழுக்க ஒரு முஸ்லீம் தான் காந்தியை கொன்னுட்டாருங்க அப்படின்னு சொல்லி பத்தி எரிய ஆரம்பிச்சது. அதன் பின்னாடி நம்மளுடைய அன்றைய இருந்த நேரு தலைமையில இருக்கக்கூடிய போலீஸ் வேகமா அதை கண்டுபிடிச்சு நாதுராம் கோட்சே என்பவர் தான் வந்து கொலை செய்தார், அவர் ஒரு பிராமணர், பிராமணர் சமூகத்தை சேர்ந்தவர், அவர் தான் மகாத்மா காந்தியை கொலை செய்தார் அப்படின்னு சொல்லி அம்பலப்படுத்தினாங்க. அவர் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அம்பலப்படுத்தினாங்க. அப்ப அந்த இயக்கம் தடை செய்யப்பட்டது. இதுவரை வந்து இந்தியாவில 3 முறை தடை செய்யப்பட்ட இயக்கம் ஆர்எஸ்எஸ். அந்த இயக்கம் தான் தேர்தலில் நிக்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சியை உருவாக்கியது. எல்லா இயக்கங்களுக்கும் ஒரு வெளிப்படைத்தன்மை உண்டு. ஆர்எஸ்எஸ் மட்டும் வெளிப்படையே கிடையாது, வெளிப்படையான கொள்கை கிடையாது.